ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே போக போறோம்னா, இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஆன்மீக பயணமும் ஸோ குழந்தைங்களுக்காக சுற்றுலா போகலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ முதல்ல காலையில இருந்து என்ன பிளான் பண்ணால், காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பியிருந்தோம். ஸோ விடியற்காலை ஐந்து மணிக்கு நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம சோளிங்கரில் வந்து ஆதித்யா வந்து ஒரு ட்ராவல்ஸை புக் பண்ணிட்டோம். ஸோ அது மூலயமா நாங்கள் காலையில் எழுந்து நேராக வந்து காஞ்சிபுரம் இறங்கிட்டோம். காஞ்சிபுரம் மிக மிக சிறப்பான ஒரு மாவட்டத்தில் இங்கே வந்து இப்போ அதிகமான கோயில்கள் இருக்குங்க. ரொம்ப ஒரு சிறப்பு மிக்க இடமா இருக்கு, ஒரு புண்ணியஸ்தலம். இந்த காஞ்சிபுரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கக்கூடிய இடங்கள் ஒரு நாள்ல ரெண்டு நாளுக்கும் பத்தாது, அவ்வளோ கோயில் இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் மிக பிரம்மாண்டமும் சிறப்புமிக்கும் திருத்தலமா இருக்குங்க. ஸோ இந்த காஞ்சிபுரத்துல மட்டுமே நூத்தி எட்டு சிவாலயங்கள் இருக்குங்க. காஞ்சிபுரத்துல நீங்க முக்கியமான பார்க்குற கோயில் நிறைய இருக்கு. அதுல குறிப்பிட்ட சொல்லணும்னா நம்ம காஞ்சி காமாட்சியம்மன் கோயில், கைலாசநாதர் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில், காஞ்சி காமக்கோடி வந்து பீடம் இருக்குங்க, உலகநாத பெருமாள் கோயில் இருக்குங்க, ஏகப்பட்ட கோயில் இருக்கு. முதல்ல நாங்கள் பார்த்தா ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பியிருந்தோம். நீங்க காஞ்சிபுரம் வந்தோம்னா மறக்காம இந்த கோவிலாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு கோயில் வந்து கல்வெட்டுங்க சிற்பங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நான் நிறைய முறை காஞ்சிபுரம் போயிருக்கேன். பட் இன்னைக்கு என் குழந்தைங்க என் ஃபேமிலி கூட மறுபடியும் அந்த கோயிலுக்கு வர ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ காஞ்சிபுரத்தும் நம்ம ஏகாம்பரநாதர் கோயில் இருக்கும். இந்த கோயில் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம், நீங்க வாங்க போய் பார்க்கலாம். இந்த காஞ்சிபுரத்துல உள்ள ஏகாம்பரநாதர் கோயில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு கோயில் ஒன்றாக உள்ளது. இது வந்து பஞ்சபூத தலங்களில் மிக முக்கியமாக இருக்குங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், பிற்காலத்து சோழ காலத்திலையும் வந்து இதை பற்றி நிறைய கல்வெட்டு குறிப்புகளே இருக்குங்க. பல்லவர் காலத்து கட்ட கோயிலே மிக சிறப்பான ஒரு கோயில்னா அந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலுன்னு சொல்லலாம். இங்க பார்த்தீங்கன்னா வரலாற்று குறிப்பு என்ன சொல்றாங்கன்னா, சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கலாம்னு ஒரு குறிப்பு சொல்றாங்க. இந்த கோயிலை நீங்க தெற்கு வாசல்ல பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய ராஜகோபுரம் இருக்கும். இந்த கோபுரம் யாரு கட்டினது பார்த்தீங்கன்னா விஜயநகர அரசான ஆஹ் நம்ம முக்கியமா சொல்லக்கூட கிருஷ்ண தேவராயரால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு இந்த கோபுரம் சொல்றாங்க. ஆஹ் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கோயில்ல மிகப்பெரிய சிறப்புன்னா ஒரு ஆயிரங்கால் மண்டபம் இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மிகப்பெரிய ஒரு குளம், எவ்வளவு அழகா கோயில பார்த்தீங்கன்னா குளம் வந்து கட்டமைச்சிருக்காங்க. இந்த மண்டபம் பாருங்க. இது மாதிரி இந்த கோவிலை வந்து தமிழ்நாட்டுல பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேற எங்கேயும் நீங்க பார்க்கலாம், ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில் மாதிரி வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அவ்வளோ அழகான கட்டிட அமைப்பு கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு ஒரு தூண்லையும் சரி அந்த இதுலயும் சரி நிறைய வந்து அறிவியலோட ஆன்மீகம் கலந்துருக்கும். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏகாம்பரநாதர் கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் குடும்பத்தோட வந்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கோயிலுக்குள்ள வந்து நம்ம கேமரா ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதான் வந்து வெளியே எடுத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளை சொல்லியிருக்கேன், நீங்கள் எடுத்து பாருங்க. நிறைய கோவிலை பற்றி மிக சிறப்பான குறிப்புகள், கல்வெட்டுகளாக இருக்குங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம நம்ம நாழ்வார் நிறைய புராணங்களை பற்றி பாடல்களை பாடியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். காஞ்சிபுரம் போகாதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு முறையாக நீங்கள் பார்க்கணும். உங்க உங்க வாழ்க்கையில ஒரு முறையாக பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர்கோயில் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு வந்து என் குடும்பத்தோட வந்து சேர்ந்து இந்த கோவிலை முதல் பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் காமாட்சி அம்மன் கோயிலாக போலாம் இருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan three sixty யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.